செங்கோட்டையனுக்காக சப்போர்ட் செய்த எடப்பாடி உற்சாகத்தில் அதிமுக எம்எல்ஏக்கள். அதிமுகவில் அதிகார மோதல் வலுக்கும் நிலையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக sengottaiyan போர்க்கொடி தூக்கியுள்ளார். சமீபத்தில் சட்டமன்ற நிகழ்வுகள் இருவருக்கும் இடையே சமரசம் ஏற்பட்டதா என்ற கேள்வியும் எழுப்புகிறது. அதிமுகவில் ஏற்பட்ட அதிகார மோதல் காரணமாக எடப்பாடி பழனிசாமி, ஓ.பன்னீர்செல்வம், சசிகலா மற்றும் டிடிவி தினகரன் என தனித்தனி அணியாக செயல்பட்டு வருகிறார்கள். இதன் காரணமாக தேர்தலில் வாக்குகள் பிரிந்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில்தான் பரபரப்பான சூழ்நிலையில் அதிமுக மூத்த தலைவராக உள்ள sengottaiyan எடப்பாடிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் தொடர்பாக விவசாயிகளுடைய பாராட்டு விழாவில் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அங்கு வைக்கப்பட்ட பேனர்களில் ஜெயலலிதா படம் இல்லை என கூறி அந்த நிகழ்ச்சியை sengottaiyan புறக்கணித்தார். இதையடுத்து ஈரோட்டில் நடைபெற்ற அதிமுக பொதுக்கூட்டங்களிலும் எடப்பாடி பழனிசாமி பெயரை உச்சரிக்க மறுத்துள்ளார். தொடர்ந்து இப்படி செய்து வரவே இருவருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு உள்ளதாகவும் சொல்லப்பட்டது. இந்த சூழ்நிலையில்தான் தனியார் நிகழ்வில் கலந்து கொண்ட sengottaiyan பிரதமர் மோடியை ஆகா ஓஹோவென புகழ்ந்து பேசினார். இதனால் sengottaiyan பாஜகவிற்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாகவும் கூறப்பட்டது. எனவே எந்த நேரத்திலும் அதிமுகவை உடைத்து தனி அணியாக செயல்பட வாய்ப்பு இருப்பதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த சூழ்நிலையில் தான் நேற்று சட்டசபையில் சபாநாயகர் அப்பாவுவிற்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் போது டிவிசன் வாக்கெடுப்பு கேட்டு அதிமுகவினர் முறையிட்டனர். இதன் நடைமுறைகள் தெரியாமல் எடப்பாடி பழனிசாமி இருந்த நிலையில் sengottaiyan எடப்பாடி பழனிசாமியிடம் பேசி தகவலை தெரிவித்தார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இரண்டு பேரும் பேசியது அதிமுக எம்எல்ஏக்கள் மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். இந்த நிலையில்தான் இன்று சட்டப்பேரவை கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என சபாநாயகரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்ட நிகழ்வு நடைபெற்றுள்ளது. இன்று சட்டமன்றத்தில் பள்ளிக்கல்வித்துறை தொடர்பாக செல்லூர் ராஜு சில விஷயங்களை பேசினார். அதற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் சில விளக்கங்களை கொடுத்தார். இந்த நிலையில்தான் முன்னாள் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ற முறையில் sengottaiyan பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் சபாநாயகரிடம் முறையிட்டதை பரபரப்பாகவும் பேசப்பட்டது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.